இலங்கையில் அடுத்த மாதம் நடைபெறப் போகிற நாடாளுமன்ற தேர்தலில் பிரபல ஊடகவியலாளரும் யூடியூபருமான லோஷன் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கீழ் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட உள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணியினால் இன்று 7ஆம் தேதி கொழும்பில் நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் அக்கட்சியின் தலைவர் மனோ கணேசன் இந்த விடயத்தை கூறியிருக்காரு. தனது ஆரம்ப காலங்களில் இலங்கை தனியார் வானொலிகளில் அறிவிப்பாளராக வலம் வந்த லோஷன் அதுக்கு பிறகு தன்னை ஒரு முழு நேர யூடியூபராக மாற்றிக்கிட்டார். இவருக்கு 2 யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. ஒன்று இலங்கையின் செய்திகளை அறிவிக்கும் சேனல்ஸ், அடுத்தது கிரிக்கெட் செய்திகளை அறிவிக்கும் ஒரு யூடியூப் சேனல். இந்த குறிப்பாக இந்த கிரிக்கெட் செய்திகளை அறிவிக்கும் சேனலில் கிரிக்கெட் தொடர்பான செய்திகள் எங்கிருந்தாலும் அவற்றை தேடி கொண்டு வந்து ரசிகர்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர். அதே போல் இவர் கிரிக்கெட் மேட்ச் தொடர்பாக இவர் குறிப்பிடுற கருத்து கணிப்புகள் கூட அநேக முறை சரியானதாகவே இருக்கும். இவர் தொடர்பாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொழும்பில் நடைபெற்ற அறகலை போராட்டத்தில் தமிழ் மக்கள் சார்பில் லோஷன் பங்கேற்றார் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே ஒரு அறிவிப்பாளராகவும் யூடியூபராகவும் ஜெயித்த லோஷன் இலங்கை அரசியலிலும் ஜெயிக்க வேண்டும் என்று தமிழ் மக்கள் சார்பில் நாம் அவரை வாழ்த்துகின்றோம்.